Hi friends, welcome to K D M tailoring. என்னடா எடுத்தோன்னே ஒரு சாமி ஊர்வலம் வர மாதிரி ஒரு தேர் காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நான் வந்து எங்கள் ஊர் தேர் திருவிழா விசேஷத்தை தான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இந்த தேர் மூணு தேர் இருக்குங்க. ஃபஸ்ட்டு விநாயகர் தான் ஃபஸ்ட்டு ஊர்வலம் வருவார். ரெண்டாவது பெரிய மாரியம்மன், மூணாவது சின்னம்மன். வந்து மூணு சாமி தான் தேர் வரும். நான் எடுத்திருந்தால் கரெக்டாக வீடியோ எடுத்து காட்டியிருப்பேன். ஆனால் எங்கள் பாப்பா எடுத்ததுனால அவளுக்கு சரியாக எடுக்க தெரியல. அப்புறம் வை இந்த தேர் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா வைகாசி விசாக நட்சத்திரத்து அன்னைக்கு தான் வருங்க. விசாக நட்சத்திரத்து அன்னைக்கு காலையில் தேர் நெ காலையில் ஏழு நல்ல நேரம் ஏழு மணிக்குள்ளே தேர் நிலப்பேற்றி ஒரு பத்து ஸ்டெப்புக்கு அளவாக மூணு தேரும் தள்ளி வச்சிருவாங்க. மறாவது நாள் தான் ஊர் ஊர்வலம் வரும், ஊர் சுற்றி வரும். அந்த அன்னைக்கு தான் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து காட்டுறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி தான் எங்கள் அந்த ஊர் தேர் வந்து சுற்றி வந்தது. பொதுமக்கள் எல்லோரும் வந்து இழு தேர் வந்து இழுத்துட்டு வருவாங்க. அடுத்தது ட்ரம் செட் அடிக்க அடிக்க பிள்ளை பசங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு சந்தோஷம், ஹாப்பியாக இருந்தது. வருஷத்தில் இந்த ரெண்டு நாள் எங்களை வந்து கையிலே பிடிக்க முடியாது, அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். நைட்டு ஆடல் பாடல் ஆர்கெஸ்ட்ரா வருங்க. மறாவது நாள் ஏதோ நாடகம் போடுவாங்க. வருஷத்தில் இந்த ரெண்டு நாள் நாங்கள் செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். எங்கள் ஊர் எங்கள் ஊர் தேர் திருவிழா பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.